போதுவர், மீண்டு செல்வர், புல்லுவர், மீளப் போவார், காதலின் நோக்கி நிற்பார், காதலின் நோக்கி நிற்பார், கன்றகல் புனிற்று ஆ போல்வார், கன்றகல் புனிற்று ஆ போல்வார், நாதனே அமுது செய்ய நல்ல மெல் இறைச்சி நானே கோது அறத்தெரிந்து வேறு கொண்டு இங்கு வருவேன் என்பார். அப்படி நிற்கிறாரு. என்ன அவருக்குள்ள நிக்க நடக்குது அப்படின்னார். போதுவார். அப்படியே அவரை விட்டு விலகி அப்படி போறார். போனவர் திரும்பி வந்துட்டாராம். மீண்டு செல்வார், பக்கத்தில் வந்துட்டார். இப்படி போனாரு, வந்துட்டார், போனாரு, வந்துட்டார். போகவும் இல்லை வர, அப்படி மாதிரி போவதும் வருவதுமாவே நிற்கிறார். இப்படி வந்தால் என்ன பண்ணாராம்? புல்லுவர் தழுவிக்கிட்டார். என்ன நடக்குது இங்க அப்படின்னு பார்க்கிறான் நாகன். நாமெல்லாம் அப்படிதான் பார்த்துட்டு இருக்கிறோம். வந்தாரு, இப்படி போறாரு, வராரு, இப்படி கட்டி பிடிச்சிக்கிறார். மீள போவர், மறுபடியும் போனார், மறுபடியும் வந்துட்டார். ஆக போவதும் வருவதும் போவதும் வருவதும். அதுக்கு இடையில ஒரு சொல் போட்டார் பாருங்க, காதலின் நோக்கி நிற்பார். அப்படியே எப்படி நினைச்சு எப்படி நம்ம பார்த்துக்கலாம், இப்படி இப்படி வச்சுட்டு பார்த்துருப்பாரா, இல்லை அப்படியே இப்படி வச்சு பார்த்துருப்பாரா, கையை தூக்கி வச்சு நின்று சாமின்னு பார்த்துருப்பாரா? ஏன் அப்படியே திருவாச சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். நம்முடைய இதில் சொல்லுவார், தில்லையில் சொல்லுவார், இறைதேர் கொக்கு ஒத்து இரவு பகல் ஏசற்றிருந்தேன் வேசற்று. அந்த பெருமான் எப்படியாவது அருள் செய்திடுவார் அருள் செய்துவார்னு காத்துட்டு இருக்கிறாராம். எது? அந்த பெருமான் நமக்கு கொடுக்காம இருக்க மாட்டாரு, கொடுத்துருவாரு. கொடுத்து எப்படி அப்படின்னு கேட்டால், அந்த மீன் வரும் வரை கொக்கு காத்திருப்பது போல இறைசேர் கொக்கு ஒத்து இரவு பகல் ஏசற்றே வேசற்று. இன்னைக்கு கூப்பிட மாட்டாரா, இன்னைக்கு கூப்பிட மாட்டாரா? ஏன் அங்கிருந்தவரை தில்லைக்கு வான்னு சொல்லிட்டாரு, தில்லைக்கு வந்துட்டோம், இன்னும் கூப்பிட காணுமே, கூப்பிட காணுமே அப்படின்னு படுத்தெல்லாம் தூங்கிட்டு இருக்கல. அவர் தான் வந்துட்டார்ல, இவ்வளோ வர சொல்ல கூப்பிட தெரியாதா என்ன, கூப்பிட்டுருங்க அப்படின்னு படுத்து தூங்கிட்டு இருந்தார் என்ன? இல்லை, அப்படியே அந்த அம்பலத்தில் கூத்த பெருமான் நிற்பார், அடியார் பெருமக்கள்லாம் கூட்டமாக நிற்பாங்க. இவர் அந்த மூலத்தில் ஒரு ஓரத்தில் போய் ஒரு ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டே நிற்பார் சாமி. அப்படி அழுதுகிட்டே இப்படி பார்த்துக்கிட்டே நிற்பார். கையை தூக்கணும், கீழே கூட இறக்க மாட்டார். ஏன்? கைதான் நெகிழ விடேன். அந்த அன்பாச்சே பிடிச்சிட்டு அப்புறம் எப்படி இருக்கிறாரு? அப்படியே கண்ணில் அருவி கொட்டுக்கிட்டே இருக்குது. என்னையா பேசவும் மாட்டேங்கிறாரு, ஒன்றும் அவர் பாட்டு வர்றாரு. யாருங்க அவரு? யாருன்னு தெரியலைங்க, எங்கேயோந்து வந்திருக்கிறாரு. யார் என்னன்னு கேட்டால் நம்ம ஒன்றும் பேசவும் மாட்டேங்கிறாருங்க. ஆனால் நான் நாள்தோறும் பார்க்குறேன், அங்கே தான் நிற்பாருங்க, அழுதுகிட்டே நிற்பார். அப்படி மாணிக்க வாசகர் எத்துணை நாள் அழுது நின்றிருப்பார். அப்படி கணக்கு சிவபெருமான்கிட்ட நிற்கும். அருளாது ஒழிந்தால் அடியேனே அஞ்சேல் என்பார் ஆரிங்கு, பொருளா என்னை புகுந்து ஆண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா, மருளார் மனத்தோடு உன்னை பிரிந்து வே வருந்துவேனே வா என்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயே, செத்தே போனால் சிரியாரோ. உலகம் என்னை பார்த்து சிரிக்காதா பெருமான்? நாமெல்லாம் யாராவது நம்மளை என்ன சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்கன்னு நினச்சிக்கிறோமே, இந்த உலகம் என்னை பார்த்து சிரிக்குமேயா, என்னமோ சொல்கிறாரியா கதையை. என்ன கதை சொல்கிறார் தெரியுமா உங்களுக்கு? இவர் போனாராமா குதிரை வாங்கறதுக்கு. அவர் வந்து குருந்த மரத்துக்கீழே உட்கார்ந்து இருந்தாராம். திருவடி தூக்கி தலை மேலே வச்சாராம். இவருக்கு ஒன்றுமே தெரியலையாம். ஆட்டு கதை பேசுகிறார். அப்புறமேல என்னமோ நரி வந்து குதிரையாச்சான், குதிரை நரியாச்சான். அப்புறம் எனக்கு இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு போனாராம். அப்புறமே தண்ணிக்குள்ளே சோதி வந்துச்சாமா. அப்புறம் எல்லாரும் உள்ளே போந்துட்டாங்களாம். இவரும் போனாராம். நீ தில்லைக்கு வானாராம். ஏங்க சாமி என்னைக்குங்க அப்படி சொன்னார்? இவருக்கு சொன்னாராமா, அதுக்காகத்தான் வந்திருக்கிறாராமா ஐயா அப்படின்னா இந்த உலகம் நம்புமாயா? நான் சொன்னால் அந்த உலகம் நம்புமா? ஆனால் வேற வழியில். ஏன்? எனக்கும் உனக்கும் தானே தெரியும். நீ வா என்று அழைத்திருக்கிறாய், வந்து நிற்கிறேன். இங்கே கூப்பிட்ட நீ அங்கே கூப்பிட மாட்டேங்கிறே நீ அப்படின்னு அவருடைய உள்ளத்தின் பட்ட பாடு இருக்கு பாருங்க, அவருக்கு மட்டும்தான் தெரியும். படிக்கிற நமக்கே தெரிய மாட்டேங்குது. இப்படி கூட இருக்குமா அவரு? அங்கங்கே சொல்லி வச்சிருப்பதுனால கொஞ்சம் கொஞ்சம் நினச்சி பார்த்தோம்னா, அடா இப்படித்தான் இருந்திருப்பாரோ, இப்படித்தான் வருந்தி இருப்பாரோ அப்படின்னு தோணுது நமக்கு. வாடி வாடி வழியற்றேன் வற்றல் மரம் போல் நிற்பேனோ, பட்டுப்போன மரமாறி நிற்கிறனே சாமிங்கிறார். வாடி வாடி வழி அற்றேன், எப்படி வற்றல் மரம் போல் நிற்பேனோ, அப்படியே பட்டுப்போன மரம் மாதிரி நிற்கிறனே, என்னை பார்த்தா ஒரு இறக்கம் வரலையா உனக்கு அப்படின்னா எத்தனை நாள் அழுதுருக்கும். ஏன்? சாமிக்கு தாங்க தெரியும், உன்னை வச்சு ஒரு வேலை வாங்குன்னு வச்சிருக்கிறேன், அது காலம் வரட்டும் இரு அப்படின்னு இருக்க வைக்கிறார். ஏன்? அவரை இருக்க இருக்க வைக்கத்தான் அந்த தவிப்பு அதிகமாயிட்டே போகுது. அந்த தவிப்பில் தான் திருவாசம் வந்து கொட்ட போகுது. அப்போ அவரை என்ன பண்ணும்? தவிக்க விடணுமா இல்லையா?
அவருக்கு ஒரு அவருக்கா லாபம் திருவாசகம்? நமக்கு லாபம். நமக்கு லாபத்தை கொடுக்கறதுக்கு தன் நண்பனை தவிக்க விட்டு வச்சிருக்கிறாரு. அவருக்கே சங்கடம் தான், ஐயோ நம்ம அன்பனை இப்படி தவிக்க விடுறமே அப்படின்னு. என்னையா பண்ணுறது, இவரை வச்சு தான் ஏன் உலகத்தை பிடிக்கணும், இவரை விட்டுட்டோம்னா அந்த உலகத்தை பிடிக்க முடியாது, அதுக்காக இருக்கட்டும் இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த பெருமான் என்ன கருணை நமக்கு அந்த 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 நோ அந்த பார்வை நோக்கு நமக்கு புலப்படாதனால திருவாசகமோ மணிவாசகரை தவிப்போ நமக்கு தெரியல. அதனால் இங்கே அந்த மாதிரி போனார், திரும்பி வந்தார், கட்டி பிடிச்சாரு, மீள போவார். அப்புறம் அப்படியே அங்கே நின்றுட்டு அப்படியே பார்க்குறார். காதலின் நோக்கி நிற்பர். அப்படியே கண்ணுல இருந்து அன்பு ததும்பி நிற்க அப்படியே அன்பால பெருமானை பார்த்துக்கிட்டே நிற்பாராம். போகவும் இல்லை வரவும் இல்லை, நிற்கிறார். இப்ப அப்படியே நிற்கிறார். எனவே காதலின் நோக்கி நிற்பார். இப்போ அவர் நிலைமை எப்படிங்க இருக்குது அப்படின்னு கேட்டால், கன்றை விற்று அகலாத தாய் பசுவை போல ஆனார். கன்றகல் அப்படின்னார். கன்றை விட்டு அகலாத பசுன்னு சொன்னா பரவாயில்ல, அதுக்கு ஒரு அடை போட்டார். புனிற்று ஆ போல்வார். என்னையா புனிற்று ஆ? சமீபத்தில் கன்றை ஈந்த தாய் பசுவை போன்று ஆனார். தாய் பசு வளர்த்தவங்களே பக்கத்தில் விடாதுங்க, ஞாபகம் வச்சுங்க. கண்ணுக்குட்டி பக்கத்தில் தன்னை பிரிச்சுடுவாங்களோன்னு சொல்லி அது அப்படியே அது பக்கம் பக்கம் கொண்டுருக்கோம். நீங்கள் அதனால் ஒன்றும் பண்ணல இரு அப்படி நீங்கள் நீங்கள் பேசுகிற மொழி அதுக்கு தெரியும். ஏன் நீங்கள் தானே வளர்த்து வர்றீங்க. அது அப்படியே நாவில் நக்கி நக்கி ஒரு கணைக்கும் பாருங்க. அதை ஏன் பசுவை வ நாட்டு பசு வளர்த்தீங்கன்னா தெரியும். காலேஜ் பசுக்கெல்லாம் தெரியாது, அது காலேஜ் போயிடுச்சுல்ல, அது தெரியாது. நாட்டு பசுவை வளர்த்து பார்த்தீங்கன்னா அது அதனுடைய நாய் தன்னுடைய நாக்கில் நக்குவதும் அந்த அம்மா அப்படின்னு சத்தம் போடுவதில் வித்தியாசம் தெரியுங்க. அந்த கண்ணுக்குட்டி அது பாட்டுக்கு ஏதோ ஒரு புல்லை பிடிச்சிட்டு அது பாட்டுக்கு வேடிக்கை பராக் பார்த்துட்டு இருக்கும். இதுக்கு அப்படியே அந்த கண்ணை பார்த்தோன்னே இது இது இதனுடைய க புலம்பல் இருக்கு பாருங்க. அதனால திருப்புலம்பல்னு திருவாசல் பேர் வச்சார். அது பதிகத்துக்கு திருப்புலம்பல். எப்பவுமே இதுதான் இயல்புங்க. குழந்தைகள் பெரியவங்களை அம்மா அப்பாவை பெருசாக நினைக்க மாட்டாங்க. ஆனால் பெற்றோர்கள் குழந்தையே நினச்சிட்டு இருப்பாங்க. அது மாதிரி இந்த தாய் பசு கன்றையே நினைக்கும். கண்ணுக்குட்டி தாய் பசு நினைக்கும், பசிக்கும் போது நினைக்கும், மற்ற நேரம் நினைக்காது. அது மாதிரி இந்த இவர் எப்படி இருக்கிறார், இவர் தாங்க இப்போ தாய் பசு, சிவபெருமான் கன்று.
எல்லா அருளாளர்களுமே என்ன தெரியுமா பாடினாங்க? இறைவன் தாய், இறைவன் தந்தைன்னு பாடினாங்க. உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிர்களுக்கும் தாயுமாய் தந்தையாய் இருப்பவன் இறைவன் என்று பாடப்பட்ட உவமையில இங்கதான் தலைகீழ் மாற்றம். இப்பொழுது தாயாக மாறிவிட்டார் திண்ணனார், சேயாக மாறிவிட்டார் தாயுமானவர். இந்த தாயுமான ஈசன் எப்படி இருக்கிறான்? சேயா நிற்கிறாரு. அவரு தான் தாயா போ நின்றுக்கிட்டு பார்க்கறதும் போவதும் வருவதும். ஐயோ போக முடியல. யாருக்காவது உங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு அனுபவம் ஏற்றிருந்தா கொஞ்சம் அப்படி நினைச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். குழந்தை பிறந்து சில நாட்கள் ஆன நிலையில ஒரு சூழல்ல ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு அரை நாள் ஒரு அந்த குழந்தையை யார்ட்டையாவது ஒப்படைச்சிட்டு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரும்னு வச்சுக்கிறேன். குழந்தை அட நான் பார்த்துக்கிறேன், உங்களை பெற்ற அம்மா கையில் தான் கொடுத்துருக்குறீங்க, நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னா, இல்லை குழந்தைக்கு இது அழுதுருமோ கொஞ்சம்மா நீ பார்த்து ஏ வா எனக்கு தெரியாது, உன்னை வளர்த்து எனக்கு தெரியாத வளர்த்து எப்படி, இல்லைம்மா இல்லை அது குழந்தை அப்படிமா இப்படிமா அப்படின்னு வச்சுங்க, எப்படி இருக்கும்? அப்படி போகிற மாதிரி தோ அப்படியே நின்று, அட ஏன் நின்று பார்த்துக்கிற போ, நான் தான் பார்த்துக்கிறேன், இல்லை இல்லை எங்க தங்கம் இதை வந்துடுறேன் அப்படின்னு சில நேரம் தவிச்சிருப்போம். அந்த குழந்தைய பிரிய மனம் இல்லாமல் ஐயோ பசிக்கு அழுமே அப்படின்னு ஒரு தவிப்பு யாராவது தவிச்சிருந்தீங்கன்னா அந்த இடத்துல கண்ணப்பரை வச்சு பார்த்துக்கணும். அதுக்கு வேற வேற ஊமை காட்டுவதுக்குலாம் வழியே இல்லைங்க. ஆனால் சேக்கிழார் பார்த்தாரு, கன்றும் தாய் பசுவும், அதுவும் எப்படிப்பட்ட தாய்ப்பசு? சமீபத்தில் கன்றையின்ற தாய்ப்பசு, புனிற்று ஆ, வெறும் ஆணு போட்டிருந்தாருன்னு வச்சுங்களேன் இந்த உருக்கம் வராது. கன்றை சமீபத்தில் ஈன்றிருக்கிற தாய்ப்பசு அப்படி ஆயிட்டாராம். இப்ப பசுவாக யாரு? உலகத்துக்கெல்லாம் பசுபதி அவன். அந்த தலைவனும் இப்ப என்ன ஆயிட்டாரு? சேயாயிட்டாரு. இவரு தாயா நிற்கிறார். இப்ப அன்பன் ஒருவன் தாயாகிறான்னா எப்படி இருக்கும்? யாருக்கு? உலக உயிருக்கெல்லாம் தாய்க்கு தாயாக எப்படி ஒரு காரைக்கால் அம்மை அந்த பெருமானுக்கு ஒரு அம்மா போல நின்னாங்களோ அந்த மாதிரி இப்ப கண் திண்ணனார் அவருக்கு எப்படி இருக்கிற தாய் போல நின்று பார்க்கிறார். எனவே அப்படியே நாதாரி சொல்றார், காதலின் நோக்கி நிற்பார், கன்று அகல் புனிற்று ஆ போல்வார். அதுக்கப்புறம் சொன்னாரு, நாதனே அமுது செய்ய நல் நல்ல அதே சமயத்துல மென்மையான, ஏன் இந்த போய் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு எதையாவது கொண்டு வந்துடக்கூடாது அல்லவா? நல்ல இறைச்சியா இருக்கணும், மென்மையான எலும்பு இல்லாம.
நல்லதா பார்த்து. எந்த ஏன் இப்போ இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், பன்றி மட்டும்தான் இருக்குது. அந்த பன்றியில் எந்த பகுதி நன்றாக இருக்கும், எது மென்மையாக இருக்கும், அதை நான் கொண்டு வரேன் உனக்கு, நான் உனக்கு கொண்டு வரேன் அப்படின்னு பேசுகிறாருங்க. நம்ம அம்மா குழந்தை கூட்ட அம்மா சொல்ல, டே தங்கம் இரு உனக்கு நாளைக்கு வாங்கி கொடுங்க. அது குழந்தைக்கு ஒன்றுமே தெரியாது. ஏன் நீங்கள் ஏதோ சொல்கிறீங்கன்னு தான் தெரியும், ஆனால் உங்கள் மனசு கேட்காது. தங்கம் உனக்கு நான் நாளைக்கு அது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த ஆற்றாமையில் அது கேட்குதோ கேட்கு நம்ம சொல்லிவிடும்னு நினச்சி சொல்லுவோம். அந்த மாதிரி இப்போ சாமிகிட்ட இவர் பேசுகிறாரு, மெல் நல்ல மெல் இறைச்சி நானே. இவர் பார்த்து நினச்சிருந்தா என்ன பண்ணியிருக்கலாம்? டேய் நானே வா, நீ போ, நான் இங்கேயே இருக்கிறேன், நீ போய் அந்த காடன் பன்றியை சுட்டு வச்சிருப்பான், நல்ல இறைச்சியை பார்த்து எடுத்துட்டு வா போ அப்படின்னு ஒரே ஒரு ஆணை இட்டு இருந்தானா ஓடி போய் எடுத்து வந்திருப்பான். ஆனால் அவரை செய்ய விரும்பலை. ஏன் விரும்பலை? அது அவன் கொண்டு வந்தான்னா இப்படி பண்ணுவான்னு தெரியாது இல்லை. நீங்கள் அந்த இடத்த நினச்சி பாருங்க. ஒரே ஒரு இடம், என்ன இடம்? இப்போ மதுரையில் நடந்த ஒரு வரலாறு. என்ன வரலாறு? பன்றி குட்டிக்கு சிவபெருமான் தானே போய் பன்றியா இருந்து பால் கொடுத்தார். நம்ம இந்த வரலாற்றை பல முறை கேட்டது தான். அது இந்த இடத்துல வச்சு பாருங்க. இறைவன் நினைத்திருந்தா இறந்த அந்த பன்றியை உயிர்ப்பித்திருக்கலாம். அல்லது அல்லது திருமால் ஏற்கனவே பன்றி வடிவம் எடுத்து போய் நிலத்தை தின் கீண்டுனவர் தானே, வாப்பா உனக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்குது, நீ போ அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பிச்சி விட்டு நீ போய் பால் கொடுப்போ அப்படின்னு அவரை அனுப்பிச்சிருக்கலாம். இல்லை முப்பது முக்கோடி தேவர் நிற்கிறான். சாமி சொன்னால் எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போன்னு முன் முப்பது முக்கோடி தேவர் நின்று கொண்டு இருக்கிறான். ஒரு ஆளை கூப்பிட்டா ஓடி போய் செஞ்சிருவான். அத்தனை பேர் விட்டு போட்டு நானே போறேன்னு வந்துட்டான். ஏன்? உயிர்கள் மீது காட்டுகிற இரக்கத்துல அவனுக்கு நிகராக இன்னொருத்தன் இல்லைங்கிறக்கு. அப்படி அவனே வந்தான்லவா, அந்த மாதிரி இவர் நினைக்கிறாரு. அவனை கொண்டு வர சொன்னா அவன் எதையான கொண்டு வந்து தலைவரே இதாக இருந்துச்சுன்னு கொண்டாந்து கொடுத்துட்டானா என்ன? ஏன் முன்னே சொன்னான் அவன், சற்று நீர் அருந்தி யாமும் தின்று வேட்டைக்காட்டுக்கு போவோம் மெல்லன்னா. ஒருவேளை இவன் நல்லதை உரிச்சு வச்சு போட்டு எதாவது கொண்டு வந்து கொடுத்துட்டா நாம தான், நானே கொண்டு வரேன். எனவே இன்னொரு ஆள் அனுப்பலை, நானே கொண்டு வரேன் உனக்கு அப்படின்னு நினைக்கிறார். நானே கோது அற, கோதுனா குற்றம், குற்றமில்லாத கோது அற தெரிந்து வேறு கொண்டு இங்கு வருவேன். நான் போறேன்னு நினைச்சியா நீ? எப்படி என்ன நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க. இவர் இப்படி பக்கத்தில் நின்னாரு, அப்படி போனாரு, அப்புறம் திரும்பி வந்தாரு, கட்டி பிடிச்சாரு, திருப்பி போனாரு, எட்டி பார்த்தாரு. ஏன் சாமி நான் போறேன்னு நினச்சிக்கிட்டியா?
போகல, உனக்காகத்தான் போறேன். நல்ல இறைச்சியா உனக்கு கொண்டு வரும்னு சொல்லித்தான் நான் போறேன். நீ என்னடா இப்ப தாண்டா போக மாட்டேன்னு சொன்னையே போறையே அப்படின்னு நீ நினைச்சுக்காத. நான் போகல, உனக்கு இறைச்சி கொண்டு வருவதற்காக போறேன். இப்படி பேசுனா எப்படி இருக்குங்க? அட கடவுளே, இப்படிமா பேசியிருப்ப, அப்படிதான் பேசிட்டு இருக்கிறாரு. நீங்க நினைச்சு பாருங்க, படிக்கிற நமக்கே இப்படி இருக்குது. எழுதிய சேக்கிழாருடைய நெஞ்சம் எப்படி தவித்திருக்கும், என்ன அழுதிருப்பார் அவர். அந்த பாட்டை ஒரே நாளை எழுதி முடிச்சிருப்பாரான்னு தெரியல. தேம்பி தேம்பி அவரே நின்று போயிருப்பார். அது எப்பா முடியல சாமி, எனக்கு முன் முதல் அழுது முடிச்சுட்டு அப்புறம் எழுதலாம் அப்படின்னு நினச்சிருப்பாரோ தெரியலைங்க. அப்படி ஒரு தாக்கத்தை இந்த காட்சி நமக்கு உணர்த்துகிறது. இன்னும் முடிஞ்ச பாடில்லை. இந்த நிலையில என்ன நிகழ்கிறது அடுத்த வகுப்பில் காண்போம் என்று சொல்லி புனிற்று ஆ போல்வார் அப்படிங்கிற சிந்தனையோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறோம்.